அனைவருக்கும் மந்திர வணக்கம். அன்பானவர்களே, இது Uru Manthrigam YouTube channel. உங்கள் குடும்பத்தின் நன்மைக்காக, எதிரிகளை நீங்கள் வெல்ல, துரோகிகள் உங்களை விட்டு விலகி ஓட அற்புதமான பஞ்சமி தீபம், வளர்பிறை பஞ்சமி தீபம் ஏற்ற வேண்டும் வீட்டில். 5/12/2024 கார்த்திகை 20 வியாழக்கிழமை நான் சொல்லும் இந்த ஒரு மணி நேரம் உங்கள் வீட்டில் தீபம் எரிந்தால் அன்னை வராகி தேவியின் பரிபூர்ணமான அருள் கடாட்சம் உங்கள் குடும்பத்திற்கு கிடைக்கும். தீபம் ஏற்றுவது எப்படி என்று தெரிந்து கொள்வதற்கு முன்பாக ஒரு அறிவிப்பு. அனைவரும் காத்து கொண்டிருக்கும் ஒரு ராத்திரி மாசி மகா சிவராத்திரி. தவற விட்டுறாதீங்க, உங்கள் தலையெழுத்து மாறும். அனுபவத்தில் சொல்கிறேன். மாசி மகா சிவராத்திரி 4 ஜாமமும் இரவு கண் விழித்து சிவமந்திரங்களை சொல்லி நீங்கள் வழிபாடு பண்ணிட்டா போதும். நீங்கள் வாழ்க்கையில் எந்த உயரத்தை அடையணும்னு நினைக்கிறீங்களோ அந்த உயரத்தை நிச்சயமாக அடைய முடியும். இதற்கு ஆக சிறந்த உதாரணம் அடியேன் தான். அதனால தான் நமது அறக்கட்டளை ஒவ்வொரு மகா சிவராத்திரி அன்றும் ஒரு வாட்ஸ்அப் குழுவை தொடங்குவோம். வாட்ஸ்அப் குழுவிலேயே நீங்கள் வீட்டில் இருந்தபடி 4 ஜாமமும் சிவ பூஜை எப்படி செய்யணும், 4 ஜாம சிவ மந்திரங்களை எப்படி உச்சரிக்கணும் மற்றும் ஒவ்வொரு ஜாமத்தின் மகிமை என்ன அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்காக இந்த வாட்ஸ்அப் குழுவை தொடங்கி நாங்கள் இந்த வாட்ஸ்அப் குழு மூலமாக பல அற்புதமான விஷயங்களை உங்களுக்கு சொல்லித்தரப்போகிறோம். இந்த மாசி மகா சிவராத்திரி வாட்ஸ்அப் குழுவில் இணையக்கூடிய அத்தனை பேருக்கும் காசி விஸ்வநாதர் ஆலயத்தில் வைத்து உயிரூட்டப்பட்ட ருத்ராட்சம் ஒன்றும் மற்றும் ருத்ர விபூதி, எந்த கலப்படமும் இல்லாத ருத்ர விபூதியும் பிரசாதமாக வழங்கப்படும். இந்த குழுவில் சேர விருப்பம் உள்ளவர்கள், மகா சிவராத்திரி இரவு சிவதரிசனத்தை காண விருப்பம் உள்ளவர்கள் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதனுடைய கட்டண விவரத்தை தருகின்றேன். 5/12/2024 மாலை 5 மணியிலிருந்து 6 மணிக்குள் உங்கள் வீட்டு பூஜை அறையில் ஒரு சிறிய தட்டு, அந்த சிறிய தட்டில் வாசனை பூக்கள் பரப்பி வச்சுக்கோங்க. ஏதேனும் ஒரு விளக்கு, அந்த விளக்கு அது மண் விளக்காக இருக்கலாம் அல்லது பித்தளை விளக்காக இருக்கலாம், எந்த விளக்காக இருக்கலாம். அந்த விளக்கை எடுத்து அந்த விளக்கில் 5 இடத்துல சந்தன குங்குமம் பொட்டு வச்சுக்கோங்க. பொட்டு வைத்து நமது ஆனந்த ஒளி அறக்கட்டளை வழங்கும் ஆனந்த ஒளி மூலிகை தீப எண்ணெய் உங்கள்கிட்ட இருந்தால் அந்த எண்ணெயை கொண்டு தீபம் ஏற்றுங்க, ரொம்ப திவ்யமாக இருக்கும். இல்லைன்னா பரவாயில்ல, நல்லெண்ணெய் மட்டுமாவது ஊற்றி தீபம் ஏற்றுங்கள். ஆனந்த ஒளி மூலிகை தீப எண்ணெய்ங்கிறது நெய், நல்லெண்ணெய் மற்றும் தேங்காய் எண்ணெய், அதோடு 9 தெய்வ வசிய பொருட்களை சில விகிதாச்சார அடிப்படையில் கலந்து 90 மணி நேரம் ஊற வைத்து வேத மந்திரங்கள் சொல்லி உயிரூட்டி வழங்கும் விளக்கேற்றும் தீப எண்ணெய். தேவைப்படுவோர் வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். இவ்வாறு எண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு வடக்கு திசை நோக்கி தீபம் ஏற்றி அந்த தீபத்திற்கு முன்பாக ஏதேனும் கிழங்கு வகைகளை நெய்வேத்தியமாக வைங்க. கிழங்கு வகைகள் கிடைக்கலையா பரவாயில்ல, ஒரு டம்ளர் தண்ணீர் மட்டுமாவது வைங்க. கிழங்கு வகைகளை சமைக்காமையே வைக்கலாம். இப்போ உங்கள் வீட்டில் வராகி தேவனுடைய சிலை, வராகி தேவனுடைய படம் இருந்தால் அதற்கு முன்பாகவும் இந்த தீபம் ஏற்றலாம். இல்லைனாலும் பரவாயில்ல, தீபம் மட்டுமாவது ஏற்றி நெய்வேத்தியம் வைத்து அந்த தீபத்தின் சுடரொளியில் அன்னை வராகி தேவியை தரிசித்து ஓம் வராகி தாயே போற்றிவோம் அப்படின்னு 11 முறை சொல்லிட்டு அந்த விளக்கை ஒரு 3 முறை வலம் வர முடியும்னா வலம் வாங்க. ஏன்னா வலம் வந்து தரிசனம் செய்கிறது ரொம்ப சிறப்பு. அதனால் இந்த வளர்பிறை பஞ்சமி தீபத்தை நீங்கள் வலம் வர மாதிரி ஒரு இடத்துல ஏற்றுங்கள். பூஜையில் ஒரு நாற்காலி வச்சுக்கோங்க. அந்த நாற்காலியில் ஒரு தட்டு, அதுக்கு மேலே பூக்கள் பரப்பி தீபம் ஏற்றி அந்த நாற்காலியை ஒரு சுற்று சுற்றிட்டு வாங்க. சரிங்களா? தீபம் 1 மணி நேரம் முழுசாக எரியட்டும். நீங்கள் இந்த தீபத்தை சுற்றி வந்து அன்னை வராகி தேவியினுடைய தரிசனத்தை நீங்கள் பார்த்துட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் உங்களை யாராலும் வெல்ல முடியாது. 1 மணி நேரம் கழித்து அந்த தீபத்தை குளிர வைத்து அந்த நெய்வேத்தியத்தை எடுத்து பகிர்ந்து கொள்ளுங்கள். இது போன்ற ஒவ்வொரு விஷயமும் தினமும் உங்களுக்கு தொகுத்து வழங்கிட்டு இருக்க நமது Uru Manthrigam சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். மாக்காளியே நமக.